இந்த ராசின்னு சொன்னோம்னாவே ஒவ்வொரு ஜாதகத்திலையும் chanthiran இருக்கக்கூடிய அந்த பகுதியைத்தான் நம்ம வந்து ராசின்னு சொல்றோம். இதை வச்சு நம்மளுடைய பலாபலன் பார்க்கறதுன்றது சரியா வராது. ஜாதகத்துல chanthiran இருக்கக்கூடிய ராசியை மறந்துட்டு உங்களுடைய ஜாதகத்துல லக்னம்னு எங்கே போட்டிருக்கோ அதை ராசி மாதிரி கற்பனை பண்ணிக்கிட்டு இப்ப நான் சொல்றதை பாருங்க.
ம், ம்.
இப்ப உங்களுக்கு வந்து சனி திசையோ அல்லது சனி புத்தி அல்லது சனி அந்தரமாவது நடக்கிற மாதிரி இருக்கும் பட்சத்துல மட்டும் நான் சொல்ற பலன் வந்து சரியா இருக்கும்.
ம். ஓகே, ஓகே. ஆ.
உங்களுடைய chanthiran இருக்கக்கூடிய ராசியை மறந்துருங்க.
ஓகே.
உங்களுடைய ஜாதகத்துல லக்னம் எங்க இருக்கோ அந்த ராசிக்கு நான் சொ வர்ற சொல்றப்ப கவனிங்க.
ஓகே.
அதுக்கடுத்து இப்போ உங்களுக்கு வந்து சனி தசையோ சனி புத்தியோ சனி அந்தரமோ நடந்தா பார்த்து.
Sri Varahi TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். எண்ணம் போல் வாழ்க்கை என்று பல பேர் சொல்ல கேள்விப்பட்டிருப்போம். என்னதான் எண்ணம் வந்து நல்ல எண்ணமா நம்மளுக்கு இருந்தாலும் கடவுள் நம்பிக்கையும் நமக்கு இருந்தா மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில வந்து நல்ல வெற்றியை வந்து அடைய முடியும். இன்னைக்கு நம்ம கூட முப்பத்தஞ்சு வருடமா ஜோதிட அனுபவம் மிக்க திரு அருள்வேல் சார் நம்ம கூட இணைந்திருக்கிறாங்க. உங்களை welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா. வணக்கம்.
எப்படி சார் இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கணுமா.
சார், சனிப்பெயர்ச்சி வருது இல்லையா? சோ பன்னெண்டு ராசிகளுக்கும் உங்க பார்வையில பொது பலன்கள் சொல்றீங்களா?
இந்த ராசின்னு சொன்னோம்னாவே ஒவ்வொரு ஜாதகத்திலையும் chanthiran இருக்கக்கூடிய அந்த பகுதியைத்தான் நம்ம வந்து ராசின்னு சொல்றோம். இப்ப மேசத்துல வந்து chanthiran இருந்தா அவர் வந்து மேச ராசியில பிறந்திருக்கிறாரு, ரிஷபத்துல இருந்தாருன்னா ரிஷப ராசியில பிறந்திருக்கிறாருன்னு சொல்றோம். இதை வச்சு நம்மளுடைய பலாபலன் பார்க்கறதுன்றது சரியா வராது.
ம்.
ஏன் வராதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த chanthiran வந்து அந்த ஜாதகருக்கு மட்டும் அங்கே கிடையாது.
ம்.
அவர் பிறந்த அன்னைக்கு அதுக்கு அடுத்த நாள் ரெண்டு நாள்ல உலகளவுல பிறந்த எல்லாத்துக்குமே chanthiran அங்கேதான் இருப்பார்.
ம். ம். ம்.
இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பகுத்தறிவாதிகள்னு சொல்லிட்டு ஜோசியத்தை கேலி கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க பாத்தீங்களா?
ம். ம்.
அவங்க பூரா இதை வச்சுதான் கேலி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க கேலி கிண்டல் பண்றது உண்மைதான். அதுல இருந்து அவங்க கேட்கிற கேள்விலாம் நியாயம். அதனாலதான் இந்த பொது மீடியாவில் நம்ம பேசுறதுன்றது ஒரு நம்ம ஒரு ஒரு சின்ன ஒரு முடிவு எடுத்துக்கலாமே தவிர அதை வச்சே தனிநபருடைய ஜாதகத்துக்கு இப்ப இதுதான் பலன்றது எடுக்கக்கூடாது.
Okay sir.
ஒரு விஷயம்.
ம்.
அதுக்கு அடுத்தபடி அதுக்கு பதிலா இப்ப நான் சொல்ற பலனை வந்து நீங்க உங்களுடைய ஜாதகத்துல chanthiran இருக்கக்கூடிய ராசியை மறந்துட்டு உங்களுடைய ஜாதகத்துல லக்னம்னு எங்கே போட்டிருக்கோ அதை ராசி மாதிரி கற்பனை பண்ணிக்கிட்டு இப்ப நான் சொல்றதை பாருங்க.
ம். ம். Okay sir.
இப்ப நீங்க வந்து உண்மையிலே உங்க ஜாதகத்துல வந்து மேசத்துல chanthiran இருக்கலாம், ஆனா லக்னம் வந்து கன்னியில இருக்கலாம்.
ஓகே. ஆ.
அப்ப நீங்க எதுக்கு நான் சொல்ற பலனை ஒப்பிட்டு பார்க்கணும்னா கன்னிக்கு பாருங்க.
கன்னி. ஓகே.
சரிங்களா?
ம்.
இதுக்கு அடுத்து இன்னொரு இன்னும் கொஞ்சம் சூட்சமா போகணும்னா, இப்ப உங்களுக்கு வந்து நடக்கிறது வந்து சனி தசை அல்லது சனி புத்தி.
ஆ.
ஏன்னா இப்ப நம்ம பார்க்கறது சனியோட கோச்சாரத்தை தான் பார்க்கிறோம்.
ஆமா.
அதனால இப்ப உங்களுக்கு வந்து சனி தசையோ அல்லது சனி புத்தி அல்லது சனி அந்தரமாவது நடக்கிற மாதிரி இருக்கும் பட்சத்துல மட்டும் நான் சொல்ற பலன் வந்து சரியா இருக்கும்.
ம். ஓகே ஓகே. ஆ. சரிங்க சார்.
இதே இது குரு தசை ராகு தசை நடக்கிறவனுக்கு வேற ஒரு வீட்டு பலன் நடக்கும்.
ம் ம். ஓகே.
அதனாலதான் இந்த மூணு விஷயத்த பார்த்துக்குங்க.
ஆ.
உங்களுடைய chanthiran இருக்கக்கூடிய ராசியை மறந்துருங்க.
ஓகே.
உங்களுடைய ஜாதகத்துல லக்னம் எங்க இருக்கோ அந்த ராசிக்கு நான் சொ வர்ற சொல்றப்ப கவனிங்க.
ஓகே.
அதுக்கு அடுத்து இப்போ உங்களுக்கு வந்து சனி தசையோ சனி புத்தியோ சனி அந்தரமோ நல்லா பார்த்து, சரிங்களா?
சரிங்க சார். ம்.
ரைட். இப்ப பாருங்க, இப்ப முதல்ல வந்து இப்ப கும்பத்துல இருக்கக்கூடிய சனி மீனத்துக்கு போறாரு.
ஓகே.
சரிங்களா? இந்த மேச லக்னத்துக்காரங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி என்ன செய்யும்னு பாத்தீங்கன்னா, அந்த சனி அவருக்கு வந்து ஆஹ் புதுசா ஒரு இடங்களை வாங்க வைக்கும், மண் மனை வாகன யோகத்தை தரும், கட்டடங்களை கட்ட வைக்கும். அந்த காலகட்டத்தில் செய்யக்கூடிய அந்த நில சம்பந்தமான விஷயங்கள் வந்து அபரிதமான ஒரு விருத்தியை தரும். அதே நேரத்துல இவரை தனிப்பட்ட முறையில கொஞ்சம் சோம்பேறித்தனத்தை கொடுக்கும். அதுக்காக ஒரு சின்ன சின்ன வைத்திய செலவுகளை கூட கொடுத்துரும். யாரு? மேச லக்னத்துக்காரங்களுக்கு. அதற்கடுத்து அப்படியே நம்ம வந்து ரிஷபத்துக்கு வர்றோம். ரிஷப லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஏதாவது ஒரு சொத்து சுகத்தை வித்து காசாக்கணும்னு நினைக்கிறாங்கன்னு வைங்களேன், அவங்க இந்த காலகட்டத்துல வந்து அதை வந்து மாற்றி அமைச்சுக்கரலாம். அதுக்கு அடுத்தபடியா அவங்களுக்கு வந்து அதே குழந்தை பாக்கியத்துக்காக எதிர்பார்த்துக்கு இருக்கிறாங்கன்னு வைங்களேன், யாரு? ரிஷப லக்னத்துக்காரங்க குழந்தை பாக்கியத்தை எதிர்பார்த்தாங்கன்னா இந்த காலகட்டத்துல குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இதே இது மிதுன லக்னம்னு பார்த்தீங்கன்னா படிச்சுக்கு இருக்கிற பையனுக்கு வந்து படிப்பு சிறப்பாக வரும். படிப்புக்காக ஒரு மேல் மேல்நாடோ இல்லை வெளி நாடு வெளி ஊரு இந்த மாதிரி போறவனுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். தாய் மூலியமா அவனுக்கு வந்து சொத்து சுகங்கள் கிடைக்கிறது, நல்ல ஒரு ஆதரவு கிடைக்கிறது, அந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் கிடைக்கும். இதே இது கடகலக்கணத்து கடகலக்கணம்னு பார்க்குறப்ப அவங்களுக்கு வந்து எங்க பார்க்குறாரு? கன்னியை பார்க்குறனால அது வந்து மூன்றாம் இடமா வரும். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி வாகனங்கள் சம்பந்தமானது, டெலிகம்யூனிகேஷன் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். புதிய ஒப்பந்தங்கள் போடுறவங்களுக்கு வந்து மிக சிறப்பாக இருக்கும். சரிங்களா? அதுக்கடுத்து சிம்ம லக்னம். சிம்ம லக்னத்துக்காரங்களுக்கு வந்து மிக மிக அற்புதமான ஒரு காலகட்டமாக இருக்கும். கையில நல்ல பணப்புழக்கம் நல்லா இருக்கும். யாருக்கும் ஏற் இது கடந்த காலத்துல வாங்கின கடனை அடைக்கிறதுக்கு இது ஒரு அற்புதமான டைமா இருக்கும். அடுத்தபடியா கன்னி லக்னம். கன்னி லக்னம் மிக மிக சிறப்பா இருக்கும். நான் சொன்ன அனைத்து பலனுமே வரும். இந்த காலகட்டத்துல அந்த ஜாதகருக்கு வந்து என்ஜினியரிங் சம்பந்தமானது, மருத்துவத்துறையில இருக்கிறவங்களுக்கு மிக அற்புதமான ஒரு அமைப்பா இருக்கும். இதே இது துலாம் லக்னம். துலா லக்னம்னு பார்க்குறப்ப உங்களுக்கு வந்து துலா லக்னத்துக்கு பன்னெண்டுக்கு போறாரு. இருக்கிற இடத்த மாற்றி அமைக்கிற மாதிரி, அந்த மாற்றி அமைக்கிறதுனால பல மடங்கு அவருக்கு வந்து விருத்தி அடைக்கிற மாதிரியான ஒரு அமைப்புகள்லாம் கிடைக்கும். இதே இது விருச்சக லக்னம். விருச்சக லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நல்லது செய்கிறாங்க. இவரை விட வயசு மூத்தவங்க இருப்பாங்க இல்லையா, அது வந்து வயதுல இருக்கலாம், வசதி வாய்ப்புல இருக்கலாம், சோசியல் அந்தஸ்துல இருப்பாங்க இல்லையா, அவங்களுடைய மூலியமான ஒரு சப்போர்ட் இந்த ஜாதகருக்கு கிடைக்கும். அது மூலியமா அந்த நட்பு வந்து தொடர்ச்சியா இருக்கும். அதுக்கடுத்து தனுசு லக்னம். தனுசு லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்ப இவங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க ஒரு கௌரவம், எனக்கு வேலையெல்லாம் பெருசு கிடையாதுங்க, நான் வேலை பார்க்குற இடத்துல எனக்கு கொஞ்சம் மதிப்பு கம்மியா இருக்கு, அந்த இடத்த கூட விட்டுட்டு வந்துடலாம்னா சிலர் நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு அந்த இதெல்லாம் மாறி ஒரு முத அவங்க எதிர்பார்த்த மாதிரியான ஒரு ஸ்டேட்டஸ் வந்து அவங்களுக்கு வந்து கிடைச்சிரும். அதற்கு அடுத்தபடியா இவங்க மகரம். மகர லக்னத்துக்கு மட்டும் கொஞ்சம் தடுமாற்றத்தை தரும்.
ம்.
எந்த மாதிரினா வெளிநாட்டுக்கு போகலாமா, இல்லைன்னா வெளிநா போய் படிக்கலாமா, இல்லைன்னா இந்த வே வேலையை விட்டு விட்டு வே வேலைக்கு போகலாமா என்றதெல்லாம் நினைக்க வச்சு அது மூலியமா மட்டும் கொஞ்சம் தடுமாற்றத்தை கொடுத்துரும். அதை செய்யாமல் இருக்கிறது நல்லது. அதுக்கடுத்து கும்பம். கும்பம் பார்க்குறப்ப நல்லதை செய்யணும் தான் இருக்கிறாரு. கும்பம்னாவே உங்களுக்கு வந்து அறிவுபூர்வமானது. இப்போ இவ்வளவு நாளாக அவங்க இப்போ போட்டுக்கு இந்த பிளான் பூராமே கடந்த ஒரு ரெண்டு வருஷமா நான் நடக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் அப்படியே ஃப்ளாப் ஆகிக்கிட்டே போயிருந்துருக்கும். இப்போ வந்து அவங்களுக்கு வந்து கைகூடி வர்ற மாதிரியான ஒரு அமைப்புகளை கொடுத்துரும். அதற்கு அடுத்தபடியாக மீன லக்னம். மீன லக்னத்துக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். இந்த டீல் நான் மெயினாக சொல்றது, ஏதாவது ஒரு தப்பான ஒரு பழக்கம் பழகிடக்கூடாது. தப்பான பழக்கம்னா ஏதாவது ஒரு இந்த போதை பழக்கம்னு வச்சுங்களேன், அந்த மாதிரி இல்லைன்னா அந்த கூடா நட்பு, இந்த மாதிரி இல்லாம ஒரு தடவை தானே செஞ்சு பார்ப்பான், பழகி பார்ப்போமே எல்லாம் சொல்றது மீறி செய்யறப்ப அப்புறம் அதுல இருந்து தப்பிக்க வைக்கிறது ரொம்ப கஷ்டமா போயிடும்.
ம்.
அதனால பொதுவாக சொல்றது தான் இந்த சனி பயிற்சின்றது ஓரளவுக்கு எல்லாத்துக்குமே நல்லது செய்யணும் ஒரு அமைப்புல தான் இருக்கிறார்.
ஓகே
அதே மாதிரி இன்னொரு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த சனி கொடுத்தாலும் சரி கெடுத்தாலும் சரி மெதுவா கொடுப்பாரு, மெதுவா கெடுப்பாரு. அதனால இந்த ராகு கேது மாதிரி இதை பத்தி நம்ம பயப்பட வேண்டியது இல்லை.
ஓகே சார். சார் இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப நியூமராலஜி இருக்கு இல்லையா?
ம்
ஆஹ் இந்த எட்டுல எ- எட்டு நம்பர் போட்டு வாங்கினீங்கன்னா உங்களுக்கு சிறப்பா இருக்கும்.
ம்
ஆஹ் இந்த மாதிரி நம்பர்ல எடுத்தீங்கன்னா இல்ல டூ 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 எட்டு எட்டு இந்த மாதிரி இல்ல ஃபோர் ஃபோர் இப்படி சொல்றாங்க இல்லையா?
ம் ம்
சோ அதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க சார்? உங்களுடைய கருத்து சொல்லுங்க.
நல்லது நல்லது. பொதுவாக அந்த எட்டாம் நம்பரை சொல்ல மாட்டாங்க. ஏன்னா எட்டுனாவே சனி, நம்ம ஆளுகளுக்கு அது ரொம்ப பயமா இருக்கும்.
ம். ம்.
அதனால எட்டை ஒதுக்குங்கன்னு சொல்லிடுவாங்க.
ம்.
ஒரு முறையான ஒரு தகுதியான ஒரு ஜோதிடர் வந்து ஒரு ஜாதகத்தை பார்த்து அந்த ஜாதகத்துல சனி நல்லதை செய்யணும்னு இருக்கிறாருன்னு வைங்களேன், அவரை விட அபரிதமான யோகத்தை தருவர் வேற யாரும் இருக்க மாட்டாங்க.
ம். ம்.
அப்படி ஆளுங்க தாராளமா அவங்களுடைய கார் வாங்கினாலும் சரி, வீட்டுக்கு நம்ம வீட்டு அந்த இந்த நம்பர் இருக்கு பார்த்தீங்களா, பிளாட் நம்பரு, அதுக்கு அடுத்தபடியாக மொபைல் நம்பரு, இதில் எல்லாத்துலேயுமே லாஸ்ட் டிஜிட் மட்டும் பார்த்தீங்கன்னா போதும்.
ம்.
இப்போ ஃபோன் பார்த்தீங்கன்னா மொத்தம் பத்து டிஜிட் இருக்கு பார்த்தீங்களா, அந்த லாஸ்ட் டிஜிட் மட்டும் சனி நல்லது செய்யணும்னு தான் எட்டாம் நம்பர், புதன் நல்லது செய்யணும்னு தான் அஞ்சாம் நம்பர். அந்த மாதிரி ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு நம்பர் இருக்கு இல்லையா, அந்த நம்பர் பார்த்து வாங்குறதுன்றது போதுமானது. மேலோட்டமா நான் எனக்கு வந்து சூரியன் ஒன்னாம் நம்பர் நான் வாங்குறேன்ற மாதிரி செய்யாம இருக்கிறது நல்லது.